யார் பூத்திருந்தது இங்கே பாருங்கள். ஒயிட் கலர் அப்படின்னா ஒயிட்டில் எப்போவுமே இந்த பிங்க் டிஞ்ச் வரவே வராது. பிங்க்கில் மட்டும்தான் பிங்க் டிஞ்ச் வரும். பிங்க்கு சஃபயர் இந்த மாதிரி பிங்க் டிஞ்சில் அதுவும் நல்ல அடுக்கில் வந்து தான் பூக்கும். ஒயிட்டில் வர்ற அடுக்கை விட இதில் நிறைய அடுக்கு வரும். வாசமும் சூப்பராக இருக்கும். அந்த சம்மங்கி தான் இப்போ நம்ம சேல் கொடுக்குறோம். யாரோ ஒருத்தவங்க யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதோட ஒரிஜினல் பிக்சரை காமிங்க அப்படின்னு. இதுக்கு மேலே எப்படி ஒரிஜினல் பிக்சரை காமிங்கன்னா, எல்லா வீடியோலையும் இப்படி தான் காமிக்கிறோம் நம்ம. ஒரிஜினல் பிக்சரை காமிங்க, ஒரிஜினல் பிக்சரை காமிங்க. நாங்கள் எனக்கு எப்படி காமிக்கிறதுன்னு தெரில இதுக்கு மேலே. அதுக்கப்புறம் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பல்ப் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு. இதில் வந்து பேபிஸ் நம்ம பிரிக்க முடிஞ்சதை பிரித்து வச்சுருக்கோம். 2, 3, 4, 5 இது எல்லாமே வந்து மதர். ஓகே, இது போக இங்கே பேபிஸ் பிரித்து வச்சுருக்கோம். ஏன்னா இந்த லில்லியை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, ஐ மீன் அந்த பிங்க் சஃபேர் இந்த சம்மங்கியை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு இது இதை ஒண்டி வச்சா கூட துளுத்துக்கிட்டு அவ்வளோ சூப்பராக வருங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வைங்க. ஸ்டாக் இருந்ததுன்னா யூடியூப் பார்த்துட்டு வரவங்களுக்கு கொடுக்க முடியும், இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயே முடிஞ்சிடும். Thank you.